குடு பாப்பா, பால் தா, பால் தா, பால் தாங்க. பாப்பாக்கு பால் கொடுங்க. ஆரீர் ஆரீரோ பாட்டு பாடுங்க. ஆரீராரீரோ ஆரீராரீரோ லா சொல்லுங்க. லா லா. பாப்பா தூங்கிடுச்சா பாருங்க. பால் பாட்டில் எடுங்க வாயிலேருந்து. பாப்பா தூங்கிட்டான் பாருங்க. பாட்டில் எடுங்க வாயிலேருந்து. ம் எடுத்துருங்க, எடுத்துருங்க. பாப்பா பால் பாட்டில் எடுங்க. பாப்பா தூங்கிட்டான், பாப்பா தூங்கிட்டான். வேணாவா? ஏன் பால் பாட்டிலோட தூங்கணும்? எடுத்துரு பாப்பா. பால் குடிச்சு கக்கா காலி பண்ணிட்டாங்க. காலி பண்ணலையா இன்னும்? பாப்பா காலி பண்ணல. சரி உள்ள சொல்லி தூங்குவீங்க. சொல்லுங்க. இங்க பாருங்க. சரி பாப்பா காமிங்க கொஞ்சம். பாப்பா பாப்பாக்கு பால் பாட்டில் போதும். பாப்பா பால் எடுத்துடலாம். தூங்கிட்டான் பாப்பா, தூங்கிச்சு. கீழே படுக்க வச்சிட்டிங்களா? ம் பால் கொடுக்கணுமா இன்னும்? பாட்டில் காலி ஆகல? காலி ஆகலையா? சரி பாப்பாக்குள்ளெல்லாம் சொல்லுங்க. அப்படின்னா பாப்பாக்குள்ளெல்லாம் சொல்லுங்க. சரி பாப்பா கீழே போட்டிங்களே, வலிக்கும். தேய்ச்சி விடுங்க, தேய்ச்சி விடுங்க. பாப்பா இச்சி இச்சு, பாப்பா இச்சிச்சு, பாப்பா இச்சிச்சு. நல்லா தேய்ச்சி விடு. தலையில் தேய்ச்சி விடு, தலையில் தேய்ச்சி விடு பாப்பாக்கு. பாப்பா இச்சிச்சு தேய்ச்சி விடுங்க. தேய்ச்சி விட்டிங்களா? என்ன பண்ணுது பாப்பா? தூங்கிட்டானா பாப்பா? தூங்கிட்டானா? தூங்கல பாப்பா? சு தூங்கியாச்சா பாப்பா? தூங்கலையா? சரி ம் விளையாடிட்டீங்களா பாப்பா? பொம்மை வச்சு பொம்மை கொடுத்துருங்க பாப்பா. தரமாட்டீங்களா அம்மாக்கு? பாப்பா தாங்கப்பா, பாப்பா தாங்க. டாட்டா பாய். சரி பாய் சொல்லிடுங்க. பாய்.
அதுதான் சொல்கிறீங்களா? நீங்கள் ஏன் அம்மா மேலே வந்து உட்காந்தீங்க? அம்மா மேலே ஏன் உட்காந்தீங்க? ஹாய் சொல்லுங்க. ஹாய். ஹாய் சொல்லுங்க.